Friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பதினொன்றாம் வகுப்பு தமிழில் இயல் ஆறுக்கான தேர்வு தான் பார்க்க போகிறோம். நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. விருப்பம் உள்ளவங்க லிங்க் வந்து டெலிகிராமில் டெலிகிராமில் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, பெரிய கோவிலின் கோபுரங்களில் உயரமானது எந்த கோபுரம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பெரிய கோவில் அப்படின்றது இந்த இடத்துல மென்ஷன் பண்ணப்படுறது தஞ்சை பெரிய கோவில். ஸோ வந்து உயரமான கோபுரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கேரளாந்தகன் கோபுரம் அப்படின்றத ஆன்சர். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா கேரளாந்தகன் கோபுரம். இது வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வந்து சேர நாட்டை வந்து ராஜராஜன் வந்து வெற்றி கொள்வார். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் கேரளாந்தகன் கோவில் அப்படின்னு சொல்லி கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பெயர் சுட்டுவாங்க. எதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து கட்டப்பட்டுச்சு, பெயர் பெயரிடப்பட்டுச்சு அப்படின்னா கேரளாந்தகன் அப்படின்றது கேரளா அப்படின்ற பகுதியை ஆட்சி செஞ்சவங்க சேரர்கள். ஸோ சேரர்கள்ன்ற பெயரிடாமல் கேரளாந்தகன் அவங்களுடைய நாட்டு பெயரை வச்சு வந்து கேரளாந்தகன் கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் அவர்கள் வந்து பெயரிட்டிருப்பாரு. செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்கண்ட இரண்டு கூற்றுகளில் எந்த கூற்றானது தவறு? கருவறையை அகநாளிகை என்று அழைப்பார்கள். இரண்டு நுழைவாயில் கோபுரங்கள் என்பது முற்கால சோழர்களின் தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் எந்த கூற்றானது தவறு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கூற்று தான் தவறு. ஏன்னா இதில் முற்கால சோழர்கள்னு கொடுத்துருக்காங்க, ஆன்சர் தவறு. இரண்டு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பிற்கால சோழர்களுடைய தனிச்சிறப்பு. ஓகேங்களா? ஸோ அவங்க தான் வந்து இரண்டு நுழைவாய்கள் வச்சு கோபுரங்கள் கட்டுறதுல சிறந்தவர்கள். தேர்ட் கொஷின், சோழன் செங்கணான் எழுபத்தெட்டு கோவில்களை கட்டி இருப்பதாக தன்னுடைய பதிக்கத்தில் குறிப்பிட்டவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இவங்க மூணு பேர்த்துல யார் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா திருநாவுக்கரசர் அவர்கள் தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா சோழன் செங்கணான் எழுபத்தி எட்டு கோவில்களை கட்டியிருப்பதாக அவருடைய பதிகத்தில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? ஓகே, எப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா நாக்கு இருக்குது பார்த்தீங்களா? நாக்கு நீங்கள் ரொம்ப காரமாக சாப்பிட்டீங்கன்னா செவந்துரும். செவந்துரும்னா சே. ஓகேங்களா? செவந்துரும்னா சேன்னு தானே வரணும். அப்போ செங்கணான் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக பணியாற்றிய யார்? தஞ்சை பெரிய கோவிலின் கருவறையின் இரு தளங்களில் உள்ள சுற்றுக்கூடம், சாதாரண நாளிகை பகுதி சுவர்களில் வந்து ஓவியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அவர் வேலை பார்த்தது தான் வந்து பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்திருப்பார். சரி, அவர் யாருன்றதை பார்க்கலாம். எஸ்கே கோவிந்தசாமி அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஓவியங்களை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா எஸ்கே கோவிந்தசாமி. அவர் வேலை பார்த்த இடம் அண்ணாமலை பல்கலைக்கழகம். எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. ஸோ வந்து கண்டுபிடிச்சவர் எஸ்கே கோவிந்தசாமி. ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ஐந்தாவது கேள்வி, வெளி கோபுரத்தை உயரமாகவும் உட்கோபுரத்தை உயரம் குறைவாகவும் இரண்டு கோப இரண்டு வகை கோவில்களை கட்டும் புதிய மரபை வந்து தோற்றுவிச்சவர் யாருன்னு கேட்டிருப்பாங்க. குலோத்துங்கன், ராஜராஜன், ராஜேந்திரன். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ராஜராஜன். குலோத்துங்கன் யார் அப்படின்னா சுங்கம் தவிர்த்த சோழன் என அழைக்கப்படுபவர். ஓகேங்களா? சுங்கம் தவிர்த்த சோழன் என அழைக்கப்படுபவர் குலோத்துங்கன். ராஜேந்திரன்றவர் வந்து ராஜராஜனுடைய மகன். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், ராஜராஜன் கோவிலை எடுப்பித்தவர்கள் பற்றிய கல்வெட்டில் தனக்கு அடுத்தபடியான இடத்தை யாருக்கு அளித்துள்ளார்? அதாவது வந்து இந்த கோவிலுக்கு வந்து யார் யார் ஹெல்ப் பண்ணாவோ அது எல்லாமே கல்வெட்டில் அவர் பொறிச்சிருப்பாரு. அதில் வந்து இவருக்கு அடுத்த இடத்தை யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இவருடைய அக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவருடைய உடன் பிறந்தவர் இருப்பாங்கல்ல, அவங்க குந்தவை தேவிக்கு தான் வந்து அடிச்சிருப்பார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து தான் அவங்களுடைய பெண்டுகள், அதாவது அவங்களுடைய மனைவியர். ஓகேங்களா? அவருடைய மனைவியருக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து ஃபஸ்ட்டு அவருடைய பெயர், அதுக்கடுத்து அவங்களுடைய அக்கன் குந்தவை தேவியோட பெயர், அதுக்கடுத்து பெண்டு அப்படின்ட்டு சொல்றனால அவரோட மனைவியை குறிச்சிருப்பார். அதுக்கடுத்து தான் மனைவிக்கே இடம் கொடுக்குறாரு. ஸோ வந்து அக்கனுக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட்டு பெயர் ஃபஸ்ட்டு இடத்தை கொடுத்துருக்காரு. தனக்கு அடுத்த இடத்தை அவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அக்கன் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா குந்தவை தேவி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஆத்மநாம் என்பவரின் இயற்பெயர் என்ன? ஆத்மநாம் என்பவரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் மதுசூதனன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் குற்றால குறவஞ்சி குறித்த எந்த கூற்று தவறு? இது ஒரு முத்தமிழ் காவியம், இது சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று, இது குறத்தி பாட்டு எனவும் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அனைத்து கூற்றும் சரி அப்படின்றதா கரெக்ட். ஓகேங்களா? ஏன்னா இது ஒரு முத்தமிழ் காவியம். இது வந்து எதில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க, நுழையும் முன்னில் கொடுத்துருப்பாங்க. நுழையும் முன்னில் கடைசி வரிகளை கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து முத்தமிழ் காவியம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். இயல் இசை தமிழ் முத்தமிழ் பேசக்கூடிய ஒரு காவியமாக திகழ்கிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், பத்தொன்பதாவது கேள்வி, கோலத்து நாட்டார் இந்த சொல் எந்த நாட்டினரை குறிக்கிறது? கோலத்து நாட்டார் அப்படின்ற இந்த சொல் வந்து எந்த நாட்டினரை குறிக்கிறது? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கலிங்க நாடு. ஓகேங்களா? கலிங்க நாட்டார் அப்படின்றவங்கள தான் சோழத்து நாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, ஓகே. கலிங்க நாடு அப்படின்னா கலிங்கர்களுக்கும் சோழர்களும் நடத்ததா கலிங்கத்து பரணியில எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? முதற் குலோத்துங்க சோழன் அவங்களோட அவைகள புலவர் தான் வந்து ஜெயங்கொண்டார். அவர் தான் வந்து எழுதியிருப்பார். ஸோ வந்து யாரை பற்றி எழுதியிருப்பாருன்னா அனந்த பத்மன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கலிங்க நாட்டோட அரசர் இருப்பார். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தோத்து ஓட போடுற போடுற மாதிரி வந்து கலிங்கத்து பரணியை அமைச்சிருப்பார் ஜெயங்கொண்டார் அவர்கள். ஓகே, இது வந்து கலிங்கம் அப்படின்னு வந்ததுனால அந்த வார்த்தையை வந்து நம்ம என்ன பண்ணோம், ரீகால் பண்ணோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். மொழி விளையாட்டின் மூலம் இறைவனின் பெருமை பேசும் செய்யுள் வகை எது? மொழி விளையாட்டின் மூலம் இறைவனின் பெருமை பேசும் செய்யுள் வகை எதுன்னு கேட்டாங்கன்னா திருச்சாழல் அப்படின்றத ஆன்சர். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா திருச்சாழல். பதினொன்றாவது கேள்வி, சாழல் என்பது ஆண்கள் விளையாடும் ஒரு வகையான விளையாட்டு. இந்த கூற்று சரியா தவறா? சாழல் என்பது ஆண்கள் விளையாடும் ஒரு வகையான விளையாட்டு. இந்த கூற்று சரியா தவறுன்னு கேட்டால் இந்த கூற்றானது தவறு. ஏன் பார்த்தோம் அப்படின்னா சாழல் என்பது பெண்கள் விளையாடக்கூடிய ஒரு வகையான விளை விளையாட்டு. அதனால தான் அந்த திருச்சாழல் அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். சிம்பொனி தமிழர், ஆஸ்கர் தமிழர் என அழைக்கப்படும் இருவர் யார்? சிம்பொனி தமிழர், ஆஸ்கர் தமிழர் என அழைக்கப்படும் இருவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிம்பொனி தமிழர்னு யாரை சொல்லுவோம்னா இளையராஜா அவர்களை சொல்வோம். ஆஸ்கர் தமிழர்னு சொல்லி சொல்கிறவங்க யார் யாரை சொல்லுவோம் அப்படின்னா ஏஆர் ரகுமான் அவர்களை சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பதிமூணாவது கேள்வி, திருவாசக பாடல்கள் யார் எழுதியது? திருவாசக பாடல் யார் எழுதியது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் மாணிக்க வாசகர். ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர் முதல் மூணு திருமுறை, இவர் அடுத்த மூன்று திருமுறை, இது ஏழாவது திருமுறை, இவர் எட்டாவது திருமுறை எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து முதல் மூன்று ஆழ்வார்கள் அப்படின்னா இவங்க மூணு பேர்த்த தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். சாரி, முதல் மூணு ஆழ்வார்கள்னு சொல்லிட்டேன். சரிங்களா? ஓகே, சாரி, ஃபஸ்ட்டு மூணு பேர் இவங்க தான். ஓகேங்களா? ஓகே, சமயக்குறவர்கள், சைவ சமயக்குறவர்கள்னு சொன்னோம். ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு டங்க்ல ஸ்லிப் ஆகிட்டு மாற்றி சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ வந்து ஆழ்வார்கள் கிடையாது, சைவ சமய குறவர்கள் அப் நால்வர் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு நாலு பேர் தான். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். இவங்க வந்து திருமுறை முதல் மூன்று திருமுறை எழுதுவார், இரண்டாம் மூன்று திருமுறை, ஏழாவது திருமுறை, இவர் வந்து எட்டாவது திருமுறை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். திருவிசைப்பா என்பது எந்த திருமுறையில் இடம்பெற்றுள்ளது? திருவிசைப்பா என்பது எந்த திருமுறையில் இடம்பெற்றுள்ளது அப்படின்றதான் அடுத்த கேள்வி. ஆன்சர்ன்றதை பார்க்கலாம்.
எந்த திருமுறை அப்படின்னா ஒன்பதாம் திருமுறை. மொத்தம் வந்து பன்னிரெண்டு திருமுறை. அதில் தான் ஃபஸ்ட்டு வந்து மூன்று திருமுறை திருஞான சம்பந்தர், அடுத்து நான்கு ஐந்து ஆறு வந்து திருநாவுக்கரசர், ஏழாம் திருமுறை சுந்தரர், எட்டாம் திருமுறை மாணிக்கவாசகர், ஒன்பதாவது திருமுறையில் தான் இந்த திருவிசைப்பா அப்படின்றது இடம்பெற்றிருக்கும். பதினைந்தாவது கேள்வி, பிங்கள நிகண்டு என்னும் நூலில் எத்தனை பண்கள் பாடப்படுகின்றன, அதாவது காணப்படுகின்றன கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் நூற்றி மூன்று அப்படின்றதா சரியானது. நூற்றி மூன்று பண்கள் தான் பிங்கள நிகண்டில் காணப்படுது. நெக்ஸ்ட் கொஷின், பிளாக் கலைச்சொல் தருக. பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் கொடுத்துட்டு இதோடைய கலைச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிளாக் அப்படின்றதுக்கு ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து வலைப்பூ, இன்னொன்று வலைப்பதிவுன்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ வந்து புக்கில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வலைப்பூ அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிளாக் அப்படின்னா வலைப்பூ, அப்புறம் வந்து வெப்சைட் அப்படின்னா இணையம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பதினேழாவது கேள்வி, கேசட் கலைச்சொல் தருக. கேசட் என்பதோட தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேசட்னா நிறைய மீனிங் இருக்குது. ஓகேங்களா? இங்கே உங்களுக்கு எதில் என்ன மீனிங்கில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா அரசு இதில் தான் கேசட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஆன்லைன் திங்ஸஸ்லாம் கேசட்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லையா? இந்த இடத்துல வந்து அரசு இதழ் அப்படின்றத கேசட் அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கிறாங்க. எயிட்டீன்த் கொஸ்டின், சூப்பர் சீனியர் என்பதன் கலைச்சொல் தருக. அடுத்த கொஸ்டின், சூப்பர் சீனியர் என்பதோட கலைச்சொல் தருகன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்ன அப்படின்னா மீ மூத்தோர் அப்படின்றதா சரியானது. ஓகேங்களா? சூப்பர் சீனியர் அப்படின்றதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா சீனியர்னா மூத்தோர், சூப்பர் சீனியர்னா மீ மூத்தோர் அப்படின்னா மூத்தவருக்கும் மூத்தவர் அப்படின்றது பொருள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பத்தொன்பதாவது கேள்வி, சமரச சன்மார்க்க சபை என்னும் நாடகக்குழு யாரால் வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ சமரச சன்மார்க்க சபை என்னும் நாடகக்குழுவை உருவாக்கியவர் யாருன்னா சங்கரதாசு சுவாமிகள் அப்படின்றவர் தான் ஆன்சர். ஓகேங்களா? இவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வந்து இறந்திருப்பார். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அழைக்கப்படுகிறார். இவர் ரொம்ப முக்கியமானது கூட. ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதில் இருக்கிறதெல்லாம் தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க, எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்விகள் இதெல்லாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இருபதாவது கேள்வி, சிவானந்த நடனம் என் நூலோட ஆசிரியர் யார்? சிவானந்த நடனம் என்னும் நூலுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோன்னா ஆனந்த குமாரசுவாமின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆனந்த குமாரசுவாமி எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், சிவா அப்படின்னா யார், ஈசன். ஓகேங்களா? ஈசன் நம்ம பார்க்கும்போது ஒரு ஆனந்தம் கிடைக்கும். ஆனந்த குமாரசாமி, சாமி கிட்ட வேணுனாலே நமக்கு ஒரு ஆனந்தம் கிடைச்சிரும். ஓகேங்களா? அவர் நமக்கு நம்ம நம்ம வேண்டது எல்லாத்தையுமே நடத்தி வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து இருபது கேள்விகள். இருபது கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் என்ன பண்ணுங்கள், கீழே உங்களோட நேமு ப்ளஸ் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, நீங்கள் கமெண்ட் பண்ண வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா மரணத்தின் பின் மனிதர் நிலை அப்படின்ற நூலை எழுதினவர் யார்? மரணத்தின் பின் மனிதர் நிலை என்னும் நூலினை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங்.